அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் இஸ்லாத்தின் மிக முக்கியமான ஒரு கொள்கையை பற்றி பார்க்கப் போகிறோம். ஒரு முஸ்லிமுக்கு எதிராக நாம் செய்யக்கூடாதவை என்ன என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டு விலையை உயர்த்தி ஏலம் எடுக்காதீர்கள். ஒருவரோடு ஒருவர் வெறுப்பு கொள்ளாதீர்கள். ஒருவர் வியாபாரம் பேசி முடித்த பின் நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படாதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களாக சகோதரர்களாக இருங்கள். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரன். எனவே அவன் தன் சகோதரனுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அவனை இழிவுபடுத்த மாட்டான், அவனை துச்சமாக மதிக்க மாட்டான். இதை கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் நெஞ்சை மூன்று முறை சுட்டிக்காட்டி, தக்வா, இரையச்சம் இங்குதான் உள்ளது என்று கூறினார்கள். மேலும் ஒரு முஸ்லிம் தன் சகோதர முஸ்லிமை இழிவாக நினைப்பதே பெரும் தீமையாகும். ஒரு முஸ்லிமின் இரத்தம், அவனுடைய செல்வம், அவனுடைய மானம், கௌரவம் ஆகியவை மற்ற முஸ்லிம்களுக்கு ஹராம், விலக்கப்பட்டவை என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? ஒரு முஸ்லிமை இழிவுபடுத்துவதும் அவனது மானம், மரியாதை, உடைமைகளை அழிப்பதும் அவனுக்கு அநீதி இழைப்பதும் இஸ்லாத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்டவை. இந்த ஹதீஸின் மூலம் நம் உள்ளத்தில் ஏற்படும் தீய எண்ணங்களை களைந்து சகோதரர்களாக வாழ முயற்சி செய்வோம்.